உங்களிடம் பான் கார்டு இருக்கா கண்டிப்பா இந்த விவரங்களை தெரிஞ்சுக்கோங்களும் பான் கார்டு மக்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று இந்தியாவில் நிதி சார்ந்த பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள பான் கார்டு அவசியம் தேவை பெரிய தொகைகளை அனுப்புவதற்கு பான் கார்டு கட்டாயம் தேவை பான் கார்டு என்பது பத்து இலக்க தனிப்பட்ட எண்களை கொண்ட மிக முக்கிய ஆவணங்களில் ஒன்றாகும் ஆகும் இந்த கார்டு வருமான வரித்துறை மூலம் வழங்கப்படுகிறது அதே சமயத்தில் பான் கார்டு தொடர்பான சில முக்கிய குறிப்பிட்ட விஷயங்களையும் நாம் அறிந்திருக்க வேண்டும் அவை என்ன என்பதை இங்கே பார்க்கலாம் சிக வருமானம் பெறுபவர்கள் ஆண்டுதோறும் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அதாவது இந்த ஆண்டின் நிதிநிலை அறிக்கையின்படி ரூபாய் ஏழு லட்சத்திற்கு மேல் வருமானம் கொண்டிருப்பவர்கள் கட்டாயம் வரிமான வரி செலுத்த வேண்டும் அதே சமயம் இந்த வருமான வரி தாக்கல் செய்ய பான் கார்டு கட்டாயம் ஒரு நபரால் பான் கார்டு இல்லாமல் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய முடியாத உங்கள் பான் கார்டின் வேலிடிட்டி எவ்வளவு காலம் தெரியுமா எந்தெந்த வேலைகளுக்கு பான் கார்டு அவசியம் நாம் செய்யும் பல முக்கியமான விஷயங்களுக்கு பான் கார்டு வைத்திருப்பது கட்டாயம் ஒருவர் வங்கிக் கணக்கை தொடங்க பான் கார்டு தேவை அங்கு சந்தையில் முதலீடு செய்ய டீமேட் கணக்கு அவசியம் அந்த அனுப்புவதற்கு பான் கார்டு அவசியம் ஒரே ஒரு பான் கார்டு ஒருவர் ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் கார்டுகளை வைத்துக் கொள்ள முடியாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு நபர் தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு பான் கார்டு மட்டுமே பயன்படுத்த முடியும் ஒன்றுக்கும் மேற்பட்ட பான் கார்டை பயன்படுத்த முடியாது அந்த ஒரு பான் கார்டை தான் பண பரிவர்த்தனைகள் செய்ய பயன்படுத்த முடியும் அதிக வருமானம் பெறுபவர்கள் ஆண்டுதோறும் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய வேண்டும் அதாவது இந்த ஆண்டின் நிதிநிலை அறிக்கையின்படி ரூபாய் ஏழு லட்சத்திற்கு மேல் வருமானம் கொண்டிருப்பவர்கள் கட்டாயம் வரிமான வரி செலுத்த வேண்டும் அதே சமயம் இந்த வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய பான் கார்டு கட்டாயம் ஒரு நபரால் பான் கார்டு இல்லாமல் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்ய முடியாது நாம் செய்யும் பல முக்கியமான விஷயங்களுக்கு பான் கார்டு வைத்திருப்பது கட்டாயம் இது தவிர கிரெடிட் கார்டு மற்றும் டெபிட் கார்டு அப்ளை செய்வதற்கும் பான் கார்டு அவசியம்